பிரியமானவர்களே, வாழ்வில் அநேக சவால்களை சந்தித்திருக்கிறோம். நீ என்ன பெரிய அதிகாரியா என்று சவால்கள், நீ எப்படி வாழப்போகிறாய் என்று சவால்கள், இப்படி அநேக சவால்களை நாமும் கூட சந்தித்திருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் எல்லா சவால்களுக்கும் மேலாக நம்மை வைத்துள்ளார் என்று பார்க்கும் பொழுது நமக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நாளிலே நாம் இந்த வேத பகுதியிலே அதை நாம் பார்க்கலாம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 7ஆம் அதிகாரம் வசனம் 26 முதல் 29 வரை உள்ள வசனங்களை வாசிப்போம். மறுநாளிலே சண்டை பண்ணி கொண்டிருக்கிற 2 பேருக்கு அவன் எதிர்பட்டு, மனுஷரே, நீங்கள் சகோதரராய் இருக்கிறீர்கள், ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்கிறதென்ன என்று அவர்களை சமாதானப்படுத்தும்படி பேசினான். பிறனுக்கு அநியாயம் செய்தவன் அவனை பிடித்து தள்ளி, எங்கள் மேல் அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் உன்னை ஏற்படுத்தினவன் யார்? நேற்று நீ அந்த எகிப்தியனை கொன்றது போல என்னையும் கொன்று போட மனதாயிருக்கிறாயோ என்றான். இந்த வார்த்தை நிமித்தம் மோசே ஓடிப்போய் மீதியான் தேசத்திலே சஞ்சரித்து கொண்டிருந்தான். அங்கே இருக்கும்போது அவனுக்கு 2 குமாரர் பிறந்தார்கள். இங்கே மோசேக்கு இடப்பட்ட சவால் என்று இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம். அது என்ன சவால் என்றால், உன்னை எங்கள் மேல் அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினது யார் என்ற அந்த சவாலை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேலரில் இருவர் சண்டை போட்டு கொண்டிருக்கும்போது அவர்களை சமாதானப்படுத்துவதற்காக மோசே செல்கின்றான். அப்பொழுது சகோதரர்கள், நீங்கள் இப்படி செய்யலாமா என்று கூறவும் அவன் அந்த வார்த்தையை கேட்கின்றான். எங்கள் மேல் உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் என்ற கேள்வி இவனுக்கு ஒரு சவாலாக அமைகின்றது என்று நாம் பார்க்கிறோம். அவன் எகிப்தியனை கொன்ற செய்தியும் வெளிவந்து விட்டது. அவன் பார்வோனிடத்திலிருந்து பயந்து மீதியான் தேசத்துக்கு ஓடிப்போனான் என்று நாம் பார்க்கிறோம். மோசே மீதியான் தேசத்திலே 40 ஆண்டுகள் ஆடுகளை மேய்க்கிறவனாக இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். நாம் செய்த தவறை மறைத்தால் என்றாகிலும் ஒரு நாளில் அது வெளியே வரும். ஆகவே நாம் மிகவும் கவனமாக வாழ வேண்டும். இவன் நினச்சிருப்பான், நான் ஒரு இளவரசன், நான் செய்கிறது வெளியே வராதுன்னு நினச்சிருப்பான். ஆனால் வெளியே வந்தது அப்படின்ன உடனே அவனுக்கு பயம் உண்டாயிற்று. ஆகவே நாமும் கவனமாக வாழ வேண்டும். சண்டையை விலக்க வேண்டும், சமாதானத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று சென்றாலும் அதற்காக நாம் ஆயத்தத்தோடு செல்கின்றவர்களாக இருக்க வேண்டும். சில நேரங்களிலே சமாதானம் பண்ண வேண்டும் என்று போகும் பொழுது அது விபரீதமாக மாறிவிடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த மோசேயை நாம் பார்க்கும் பொழுது அரண்மனையில் வளர்ந்தவன், இளவரசன் என்று அந்த இஸ்ரவேல் மக்களுக்கெல்லாம் தெரியும். இஸ்ரவேலரை காப்பாற்றுவதற்காக எகிப்தியனை கொன்றும் இஸ்ரவேலர் நன்றி இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அந்த ஒரு நன்றியற்ற ஒரு தன்மையையும் அந்த இடத்துல நம்ம காண முடிகிறது. இதை செய்வதால் மக்கள் தன்னை போற்றுவார்கள், தலைவராக ஏற்படுத்தி கொள்வார்கள் என்று நினைத்தான். ஆனால் அவனுக்கு அங்கு சவால் விடப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். எதிலுமே தேவையில்லாமல் நாம் தலையிடக்கூடாது. தேவையில்லாமல் தலையிட்டால் நமக்கும் அது விபரீதமாக தான் நடக்கும். அது மட்டுமல்ல, நாம் கோபத்தை அடக்குகின்றவர்களாகவும் இருக்க வேண்டும். அமைதியாக பேசி சண்டைகள் நடக்கும் பொழுது அந்த சமாதானத்தை உண்டாக்குகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் காண்கிறோம். பிரியமானவர்களே, நமக்கும் வரும் சவால்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். நமது ஆண்டவர் நம்முடைய சவால்களுக்கு மேலாக நம்மை உயர்த்துவார். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, சவால்களை கண்டு பயப்படாமல் முன்னேறி செல்ல உதவி செய்யும் ஆண்டவரே. ஆமேன்.